ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம தச அவதாரத்துல Parashurama அவதாரத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அதுல ரிசகன் என்ற பிராமணன் சத்தியவதியை திருமணம் பண்ணி கொள்வதற்காக அவருடைய தந்தையான காதிராஜன் போய் கேட்கிறாரு. காதிராஜன் ஆயிரம் குதிரைகள் வேணும், அந்த ஆயிரம் குதிரைகளுக்கும் காது பச்சை நிறமாக இருக்கணும், ஒரு காது மட்டும் பச்சை நிறமாக இருக்கணும்னு சொல்றாரு. இவரும் வர்ண பகவானை வேண்டி ஆயிரம் குதிரைகளையும் புழுதி பறக்க கொண்டு வந்து காதிராஜன் முன்னாடி நிறுத்துறாரு. காதிராஜன் பார்த்த உடனேயே அதிர்ச்சி, சொன்ன மாதிரி செஞ்சுட்டாரு. அதற்காக தன்னுடைய மகளை கட்டி கொடுக்க வேண்டும் என்ற நிர்பந்தம். ஏன்னா சொன்னவாக காப்பாத்தணும் இல்லையா? அதனால தன்னுடைய மகளை திருமணம் பண்ணி கொடுத்துட்டாரு ரிசகனுக்கு. இந்த ரிசகனும் சத்தியவதிக்கும் நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாம இருக்கு. ஆனா ரிசகன் தவ வலிமையில சிறந்து விளங்கக்கூடியவர். அதன் காரணமாக தன்னுடைய தவ வலிமையின் மூலமாக ஒரு குவளை சாதத்தை எடுக்கிறார். அந்த சாதத்தை எடுத்து கொண்டு வந்து தன்னுடைய மனைவி கிட்ட கொடுத்து, இந்த சாதத்தை நீ சாப்பிடுமா, நமக்கு ஒரு ஆண் வாரிசு பிறக்கும் அப்படின்னு சொல்லி கொடுக்கிறாரு. சொன்ன உடனே அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இருந்தாலும் தன்னுடைய பெற்றோர்களை நினைத்து பார்க்கறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, தன்னுடைய கணவர்கிட்ட, நான் ஒரே பொண்ணு எங்க அப்பாவுக்கு, நீங்க திருமணம் பண்ணிட்டு வந்துட்டீங்க, அதுவும் இந்த அந்தணர் குலத்துக்கு நான் வந்ததுனால நான் நாட்டையும் ஆள முடியாது, அதனால எங்க அப்பாவுக்கு நாட்டை ஆள்வதற்கு ஒரு ஆண் வாரிசு தேவை, அதனால எங்க அம்மாவுக்கு இது மாதிரி எனக்கு கொஞ்சம் பிரசாதம் கொடுங்க, இந்த சாதத்தை எங்க அம்மாவுக்கு கொடுத்தா எங்க அம்மாவுக்கு ஒரு ஆண் வாரிசு கிடைக்கும், அதன் மூலியமாக எங்க நாட்டை ஆள்வதற்கு ஒரு மன்னன் கிடைப்பான் அப்படின்னு தன்னுடைய கணவர் ரிசகன்ட்ட கேக்குறாங்க. உடனே ரிசகன் என்ன பண்றாரு, தன்னுடைய மனைவியினுடைய எண்ணத்தை நினைச்சு ரெண்டு கோவலை சாதத்தை கொடுக்கறாரு. கொடுத்து, ஒரு சாதத்தை நீ சாப்பிடு, இன்னொரு சாதத்தை உங்க அம்மாவுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிறாரு. அதே மாதிரி அவங்களும் போய் தன்னுடைய தாயார்கிட்ட கொடுக்குறாங்க. ஆனா தாயாருக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி, இவ்வளோ வருஷம் கழிச்சு நம்ம மகள் மூலியமாக நமக்கு கொஞ்சம் பிரசாதம் கிடைத்து அதன் மூலியமாக நமக்கு ஒரு ஆண் வாரிசு கிடைக்க போகுதே அப்படின்ற ஒரு மகிழ்ச்சி. இருந்தாலும் பெண் புத்தி பின் புத்தி என்பதை நிரூபிக்கிற வகையில அந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்கன்னா, என்னதான் இருந்தாலும் தான் குழந்தை நல்லபடியா வளரணும் அப்படிங்கிறதுக்காக உனக்கு உன் கணவர் நல்ல சிறந்து விளங்கக்கூடிய மகனாக பிறக்கணும் அப்படின்னு சாதம் கொடுத்திருப்பாரு. அந்த சாதத்தை நான் சாப்பிடுறேன், இந்த சாதத்தை நீ சாப்பிடு அப்படின்னு அம்மா கேக்குறாங்க. தாயாரினுடைய பேச்சை மீற முடியாம இவங்களும் அந்த உணவை மாத்தி சாப்பிட்டுட்டாங்க. மரத்தையும் மாத்தி சுத்திக்கிட்டாங்க. வீட்டுக்கு வந்து விவரத்தை சொல்றாங்க தன்னுடைய கணவர்கிட்ட. எங்க அம்மா கேட்டதுனால என்னால மறுத்து பேச முடியல, அதனால சாதத்தை மாத்தி சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொன்ன உடனேயே ரிசகன் சொல்றாரு, உனக்கு கொடுத்தது நமக்கு பிறக்கக்கூடிய குழந்தை அந்தணனாகவும், உன் தாயாருக்கு பிறக்கக்கூடிய குழந்தை சத்திரியனாகவும், நாட்டை ஆளக்கூடிய சத்திரியனாகவும் பிறக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் கொடுத்தேன். ஆனா நீங்க இப்ப மாத்தி சாப்பிட்டுட்டீங்க, இதுதான் விதி அப்படின்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி சத்தியவதிக்கு ஜமதக்னி முனிவர் பிறக்கிறாரு. அவங்க அம்மாவுக்கு விஸ்வாமித்திரர் பிறக்கிறாரு. இதுதான் ஜமதக்னி முனிவர் பிறந்தார். ஜமதக்னி முனிவர் நல்லபடியா பிறந்து வளர்றாரு. அவருக்கு விதர்ப்ப நாட்டு மகளான ரேணுகா தேவியை திருமணம் பண்றாங்க. அந்த ரேணுகா தேவிக்கும் ஜமதக்னி முனிவருக்கும் நான்கு ஆண் குழந்தைகள் பிறக்கிறாங்க. அந்த நான்கு ஆண் குழந்தைகள்ல நான்காவதாக பிறந்தவர் தான் தச அவதாரத்தில் வரக்கூடிய ஆறாவது அவதாரமான Parashurama. அந்த Parashurama கையில எப்பயுமே ஒரு கோடாரியோடையே இருப்பாரு, தெரியுங்களா? அந்த கோடாரி எப்படி வந்தது, அவருடைய எதற்காக அவர் அந்த அவதாரத்தை எடுத்தார் என்பதை இனி வரும் நாட்களில் நாம் பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.